Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆனந்தியோட அப்பா அம்மா எல்லாரும் இப்போ ஆனந்தி மறுபடியும் கடைக்கு போனால் ரொம்ப கவலைப்படுவாங்க, அங்கே குமரன் வருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க அண்ணியும் குணவதியும் பார்த்தோம் அப்படின்னா கடைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசும்போது ஆனந்தி வந்து இல்லை, அண்ணி வந்து ஏற்கனவே தறிக்கு போய்கிட்டு இருந்த மாதிரி, ஏன்னா இப்போ இவங்க பார்த்துக்கிட்டு இருந்த தறியை வந்து அவங்க அண்ணனும் அண்ணியும் தானே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் பார்த்தோன்னா அண்ணி வந்து அங்கே தறிக்கு போட்டோம், அதனால் வந்து பார்த்த மனோகர் கூட போட்டோம், நானும் குணவதியும் வந்து கடைக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்ப்பா, என்னாலாம் வீட்டுக்குள்ளார உட்காந்துருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டாக சூப்பராக அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டாக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி இப்போ இடையில வீரா வழிமறித்து அடி வாங்குறதுக்குன்னே பேசுகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பேச்செல்லாம் நிறையா பேசுகிறாங்க. வீராவை பேச பேச ஆனந்திக்கு சரியான கோவம் வந்துடுது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்கள ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அதனால் கோவப்பட்ட ஆனந்தி வந்து வீராவுக்கு நல்லா ரெண்டு அறையை விட்டுட்டு இனிமேல் ஏதாவது பண்ணனா உன்னை நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு நிறைய பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன், அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. அதனால் நல்லா செமையாக பிடிச்சி திட்டி விட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீரா வந்து வழக்கம் போல் பார்த்தோம்னா நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆனந்தி வரதுக்கு லேட்டாகுதா, குமரன் கடையை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. கூட தான் அவங்க அம்மா வந்திருக்காங்களா, கடையை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே இருக்கவங்களாம் சண்டை போடுறாங்க, இல்லாத சேட்டை பண்ணுறாங்க குமரனோட அம்மா. இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்பா வேற வந்து சாவி வச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் குமரனால தான் எதுவும் பேச முடியல, கூட கோட்டியும் இருக்காங்க. திடீர்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா கரெக்டாக ஆனந்தி வந்துடுறாங்க, கூட வந்து குணவதியும் வராங்க. வந்து வியாபாரம் பண்ணும்போது அப்பையும் பார்த்தோம்னா ஜாட மாடையா அப்போ குமரனோட அம்மா வந்து ஆனந்தியை ரொம்பவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து பார்த்தோம் குணவதியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், குமரனால் எதுவுமே பேச முடியல, கோட்டி அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியா இன்றைக்கான எபிசோடில் நிறைய நேரம் அது மாதிரி போயிடுது. அப்புறம் கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள், அதாவது நாளை இன்றைக்கான எபிசோட் அப்படியே முடிச்சிடுறாங்களா சுவாரஸ்யமாக. நாளை அப்படிங்கிற எபிசோடில் செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா குமரனோட அம்மா ரொம்ப கோவமாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உன்னையெல்லாம் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அதனால் நீ வந்து கடையில் எனக்கு பார்ட்னர் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு இங்கேருந்து கிளம்புங்கிறாங்க. இப்போ தான் ஆனந்தி அதிரடியாக ஒரு முடிவு சொல்கிறாங்க. கடையோட பேரே என் பேரில் தான் இருக்குது, ஆனந்தி டெக்ஸ்டைல்ஸ் தான் இருக்குது, என்னால் அந்த கடையை விட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி அதிரடி அவங்க ஒரு முடிவை சொல்கிறாங்க. செம்ம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. இனியாவது குமரன் வந்து ஏதாவது பேசுவாரா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. கதை ரொம்பவுமே சுவாரஸ்யமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்த கட்டமாக என்ன நடக்குது, எப்படி கதையை சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கிறத அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.